ஜெர்சி மாடுங்கண்ணா.
சரிங்க.
மாடு ரெண்டாயிரத்து தாங்க. நல்லா வெள்ளை கொம்புங்க.
சரிங்க. ஆ.
நல்ல மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி. இப்போ 2 நேரம் சேர்த்து ஒரு 17 லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கும்.
சரி
நம்ம 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்க மாடு.
சரி சரி.
நல்லா கொஞ்சம் பாருங்க, நல்லா பெருப்பட்டு தான், நல்லா இடப்பட்ட நீளம் இருக்குதா. ரொம்ப சின்ன மாடெல்லாம் கிடையாதுங்க.
ஆ ஆ.
நம்ம எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணு போடுறதுக்கு 15 நாள் பிடிக்கும்.
சரிங்க.
நல்லா மாடு செட்டு வருங்க, நல்லா செட்டு வரும் மாடு.
15 நாள். சரி சரி.
நல்லா செட்டு வரும்.
ஆ.
எப்படி இருந்தாலும் ஒரு 15 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். நம்ம மாடு கண்டிப்பாக சொல்லி கொடுக்கலாம்.
சொல்லி கொடுக்கலாம்.
ஆமாங்க, சினை மாடு தான்.
சரி சரி சரி.
ஆமாம்,
இப்போ ஹெச்எஃப்க்கு இதுக்கு என்ன வித்தியாசங்க? இது எடுக்கிறனால என்ன பலன்?
அதாங்க அண்ணா, இது விலைவாசியில் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம்.
சரிங்க.
ஹெச்எஃப்லாம் பணக்காரர் தான் வாங்கணுங்க. இது பணக்காரர் வாங்கணும்ல, எல்லா ஆளும் இப்போ வாங்குறாங்க.
ம் ம். வாங்குறாங்க.
ஜெர்சியெல்லாம் ஒரு பட்ஜெட் கம்மியாக இருக்குது, என்கிட்ட ஒரு 50, 55, 60 தான் இருக்குது அப்படிங்கிற ஆளுக்கு ஜெர்சி எடுத்துக்கலாம்.
சரிங்க. ம் ம் ம்.
ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு மாடு வச்சு நான் பொழப்பு சாதிங்கன்னா அவங்களும் ஜெர்சி எடுத்துக்கலாம்.
ம் ம். ம். ஜெர்சி எடுத்துக்கலாம்.
ஆமாம், காட்டு மேய்ச்சல் விட்டுக்கலாம். அந்த மாதிரி ஆளுக்கு ஜெர்சி.
சரிங்க சரிங்க.
சில பண்ணைகளுக்கெல்லாம் ஜெர்சி போகுதுங்க. ஏன்னா வந்து ஃபேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜெர்சியில் எடுக்கிறாங்க.
போகுதுங்க. எடுக்கிறாங்க.
ஆமாங்க, விலையும் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம், மாடு கொஞ்சம் ஃபேட்டு கொஞ்சம் சேர்ந்து வரும்.
சரி. ஆ.
அதுதாங்க வேணும்.
சுமாராக இந்த மாதிரி ஜெர்சியெல்லாம் என்ன பட்ஜெட்னா மதிக்கலாங்க?
ஆனால் ஒரு 40, 45 காலம்லாம் போயிடுச்சுங்க. 40, 45லாம் இப்போல்லாம் யாருமே எல்லாம் தெளிஞ்சுக்கிட்டாங்க.
சரிங்க. அதான் அதாங்க.
ஒரு 50 ரூபாய்க்கு மேலே ஒரு 50, 55, 60 ரூபா கிட்ட போட்டால் தான் நல்ல மாடு எடுக்கும்.
ம்.
இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா கிட்ட போட்டீங்கன்னா, 60, 65 கிட்ட போட்டீங்கன்னா தான் நல்ல மாடை கொஞ்சம் எடுக்கும்.
நல்ல மாடாக கிடைக்கும்.
மாடு கொஞ்சம் பெருவெட்டு தாங்க.
அதான் அதாங்க.
சும்மா வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் உங்களை கூப்பிட்றதுக்காக வாங்க 40 ரூபாயில் வாங்கி தரேன் நான் சொல்ல முடியாதுனால.
ம் ம்.
இங்கே வந்தாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வீடியோவில் ஒரு மாதிரி சொன்ன மாதிரி ஆச்சு, நேரில் வந்தால் நீங்கள் தேவையில்லாமல் போய் சொல்கிறீங்க அப்படின்றோம்.
ம் ம். அதான் உண்மை என்னவோ அதை தான் சொல்லணும்.
உண்மையாக வந்து இந்த மாடு 40, 45ல மாடு பிடிக்க முடியாது.
நம்ம பிடிக்க முடியாது.
ஒரு 55 ரூபாய்க்கு மேலே வந்தீங்கன்னா 60, 65 கண்டிஷனில் மாடு பிடிக்கலாம்.
சரி, பிடிக்கலாம்.
ஆமாங்க.